லைட் எரியுது. இப்போ இல்லை, எரிஞ்சிட்டு இருக்கு.
நின்றுடுச்சு.
இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்க.
ஓ, இது இண்டிகேட்டர் அது.
இண்டிகேட்டர் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போது gnanalaya blogspot.com இருந்தது வந்து இப்போ ஞானாலயா வலைதளமாக நான் மாற்றிருக்கோம். இப்போ அது சம்மந்தமாக சில விஷயங்கள் ஒரு பரிசோதனை முயற்சியாக ரெக்கார்டு பண்ணி பார்க்குறோம். இப்போ ஐயா வந்து ஒரு 10 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் பேசுவார். இப்போ நான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்க. இதை நீங்கள் இப்போ வேலை முடிஞ்சது, உங்கள் வேலை முடிஞ்சது. இதை பாக்கெட்டில் போட்டுக்கிறீங்க, இது குத்திக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து என்ன வேணாலும் பேசலாம்.
ஓ
நீங்கள் வந்து இப்போ பேசுங்க.
அது பாட்டுக்கு ரெக்கார்டு.
இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் ஏற்றி நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
சரி சரி.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள்,
ஏதாவது பேசுங்க.
இப்ப நூலகத்தில் வந்து ஆசிரியர்கள் வாரியாக நாங்கள் வந்து அடுக்கி வைத்திருக்கின்றோம்.
ஏதாவது இதை பற்றி சொல்லுங்கள். சரிங்க.
முதல் ரேக்கில் இருப்பதெல்லாம் காந்தி அவருடைய கம்ப்ளீட் ஒர்க்ஸ் கலெக்டட் ஒர்க்ஸ் 1988 முடிந்து 100 வால்யூம் 55,000 பக்கங்கள் கொண்டது.
சரி சரிங்க.
இதை தமிழ்நாட்டில் 3 பேர் வாங்கினார்கள். அதில் நான் ஒருத்தன்.
சரி.
இதை வாங்குவதற்கு காரணம் உலகம் சுற்றிய தமிழரும் காந்தியை முதன் முதலாக 1938-39 படம் எடுத்து வாழுகிற ஒரு விடுதலை வீரனை பற்றி ஆவணப்படம் தயாரித்த AK Chettiar சொல்லி இதை நான் வாங்கினேன்.
சரிங்க. ஆ சரிங்க.
நூற்றாண்டு விழாவின் போது காந்தி நூற்றாண்டு விழா செயலாளராக திருச்சி மாவட்டத்தில் பணியாற்றிய போது அப்பொழுது நவஜீவன் ட்ரஸ்ட் அகமதாபாத்தில் இருந்து நூற்றாண்டு விழாவுக்காக 105 புத்தகங்களை 100 ரூபாய்க்கு கொடுத்தார்கள்.
ம். சரிங்க. ஆ
அதையும் வாங்கி இங்கே வைத்திருக்கின்றேன்.
சரிங்க.
அவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது காந்தியினாலேயே அங்கீகரிக்கப்பட்டு ஒரு பதிப்பாளரால் அதை பதிப்பிக்க செய்ததை எழுத செய்தது டெண்டுல்கர் என்று சொல்வார்கள்.
ம். ஆ சரிங்க.
அவருடைய வாழ்க்கை வரலாறு 8 பாகங்களாக வந்திருக்கிறது.
ம்.
இது 1950களில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா மிக அற்புதமான ஒரு படைப்பாக படைத்தது.
சரிங்க.
பின்னால் அது நாட்டுடைமையாக்கப்பட்டு நம்முடைய நேஷனல் புக் ட்ரஸ்டே அதை வெளியிட்டிருக்கு, பப்ளிகேஷன் டிவிஷனே வெளியிட்டிருக்கிறது.
ம். சரிங்க.
அந்த வால்யூம் இங்கே இருக்கிறது.
ம்.
அவருடைய கடைசி, அவர் இறப்பதற்கு முன்னால் இருந்த லாஸ்ட் ஃபேஸ் என்பதை பியார்லால் எழுதியிருக்கின்றார்.
சரிங்க.
அதனுடைய 3 தொகுதிகளும் இங்கே இருக்கின்றன.
ம். ம்.
இவ்வாறு சிறப்புமா அதே காலகட்டத்தில் காந்தி வாழ்ந்த காலகட்டத்தில் தமிழில் வந்த புத்தகங்கள் எல்லாம் பின்பகுதியிலே இருக்கின்றன.
சரிங்க.
இதுல ஒரு சில அரிய செய்திகள் எல்லாம் இருக்கிறது. இது நேரு காலத்திலேயே தொடங்கப்பட்ட இந்த கலெக்டட் ஒர்க்ஸ். இது அச்சில் டபுள் டெம்மி சைஸில் 55,000 பக்கங்கள்.
சரிங்க.
இது போல இன்னும் வரவேண்டிய காந்திய எழுத்துக்கள் இன்னும் ஒரு பங்கு இருக்கிறது என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இருக்கிறது. சரி சரி.
இவ்வாறு அடுத்த இந்த இரண்டாவது அடுக்கில் விவேகானந்தரை பற்றியும் ராமகிருஷ்ணரை பற்றியும் உள்ள நூல்களை தொகுத்திருக்கிறோம்.
சரி. ம். சரி. சரிங்க.
இதுல முதல் பதிப்பிலிருந்து 1886 ராமகிருஷ்ணர் மறைந்த போதே லண்டன் கிரானிக்கல் மேகசினில் மேக்ஸ் முல்லர் எழுதிய Sayings and life of Ramakrishna என்ற முதல் புத்தகமும் என்னிடத்தில் இருக்கிறது.
ம்.
அதை அடுத்து வந்த பதிப்புகளை எல்லாம் இங்கே சேர்த்திருக்கிறேன். இதில் உள்ள ஒரு சிறப்பு என்ன என்றால், மேக்ஸ் முல்லர் அவர்கள் தான் முதன் முதலாக லண்டனில் விவேகானந்தரை சந்தித்து உங்கள் நாட்டில் தோன்றிய மிகப்பெரிய ஞானிகளை பற்றியெல்லாம் பிற்காலத்தில் வரலாறு எழுதுகிற போது அற்புதங்களும் அதிசயங்களும் நுழைந்து விடுகின்றன. ஆகையினாலே அவருடனேயே இருந்த உன்னை போன்ற சீடர்கள் அதை எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அப்பொழுது விவேகானந்தர் சொல்கிறார், என் குருவை நினைக்கிற பொழுது நான் உணர்ச்சி வசப்பட்டு விடுகிறேன், ஆகையினாலே அதை என்னால் எழுத இயல சொல்லிய போது அவர் சொல்கிறார், நீ மட்டும் எழுதுவதை நான் வலியுறுத்தவில்லை, அவரோடு இருந்த உன்னுடைய நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து வெளிநாட்டு சீடர்களுமாக சேர்ந்து by his Eastern and Western disciples என்கிற முறையில் ஒரு குழுவை அமைத்து அந்த வரலாறை எழுது என்று சொன்னதன் காரணமாக தான் life of Ramakrishna by his Eastern and Western disciples என்று வந்திருக்கிறது. அதுபோலவே விவேகானந்தர் மறைந்த பிறகு அவருடைய வாழ்க்கை வரலாறையும் by his Eastern and Western disciples என்று வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஒரு அற்புதமான ஆவணமாக இருக்கிறது. இதுல அதிசயங்களோ அற்புதங்களோ எதுவுமே இல்லை. அதோடு கூட நாம் அனைவரும் சிந்தனைக்கும் வராத பல செய்திகள் இருக்கிறது. விவேகானந்தர் அமெரிக்கா பாஸ்டன் சர்ச்சில் பேசுகிற பொழுது they are the sinners who call others as sinners என்று பேசுகிறார். இதையெல்லாம் கேட்ட பொழுது 19ஆம் நூற்றாண்டில் 20ஆம் நூற்றாண்டில் இருந்த 19ஆம் நூற்றாண்டில் இருந்த மிகப்பெரிய நாத்திகவாதியாக கருதப்பட்ட இங்கர்சால் இவருடைய பேச்சை கேட்டுவிட்டு அதிர்ந்து போய் இவரிடத்திலே சொல்லுகிறார், நீ இவ்வளவு வேகமாகவும் உணர்ச்சிகரமாகவும் பேச வேண்டியதில்லை, நீயே இத்தகைய சொற்பொழிவை 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாட்டில் ஆற்றியிருப்பாயானால் உன்னை இந்த நாட்டு மக்கள் உயிரோடு எரித்திருப்பார்கள், அல்லது தூக்க கயிறில் தொங்க விட்டிருப்பார்கள், அல்லது குறைந்தபட்சம் உன்னை கல்லால் அடித்து இந்த நாட்டை விட்டு விரட்டியிருப்பார்கள். ஆகவே நீ உன் வேகத்தை குறைத்துக் கொள் என்று சொன்னாராம். இது யாரோ எழுதியதில்லை. இது விவேகானந்தர் இங்கர்சாலை சந்தித்ததை பற்றி சென்னையில் இருக்கிற தன்னுடைய நண்பருக்கு எழுதுகிற கடிதத்தில் குறிப்பிடுகிறார். ஒருவன் இன்னொருவன் தன் நண்பனுக்கு எழுதுகிற கடிதம் முழுமையானதாகும், அது இருவருக்கு மட்டுமே உள்ள ஒரு அந்தரங்கத்தை பரிமாறிக்கொள்வதற்கான சாதனம். ஆகையினால இந்த கடிதத்தில் இருக்கிற செய்தியை அந்த வரலாற்றிலே நாம் பார்க்கிற பொழுது அதிர்ச்சியமாக இருக்கிறது. அதோடு மட்டுமில்லை, உலகத்திலேயே தன் பேச்சுக்கு கட்டணம் போட்டு வசூல் பண்ணியவர் உலக மாபெரும் நாத்திகவாதியா இங்கர்சால்.
அவர் ஒரு சொற்பொழிவுக்கு அந்த காலத்திலே $1000 வாங்கியதாக கேள்விப்படுகிறோம். ஆனால் விவேகானந்தரும் அவருக்கு நிகராக தன்னுடைய சொற்பொழிவுகளுக்கு டிக்கெட் போட்டு வசூல் செய்ததாகவும் அவருடைய சீடர்கள் வசூல் செய்ததாகவும் அதையும் விஞ்சக்கூடிய அளவுக்கு இவருக்கு வசூலாகியதாகவும் வரலாற்று பதிவுகள் எல்லாம் இருக்கின்றன. இவ்வாறு இந்த முதல் பதிப்புகளையும் வேறு சில செய்திகளையும் ஆழ்ந்து பார்க்கிற பொழுதுதான் நமக்கு வரலாற்றில் எத்தகைய செய்திகள் எல்லாம், அற்புதமான செய்திகள் எல்லாம் கிடைக்கிறது என்பதை பற்றியே நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. பொதுவாக இந்தியர்களுக்கு வழிபாட்டு மனப்பான்மை, பூஜா மனப்பான்மை அதிகம். ஆகவே தன்னுடைய வழிகாட்டியை அல்லது தன்னுடைய போற்றுதலுக்குரிய தலைவரை ஒரு அவதாரமாக கருதி பேசுவதையே வழக்கமாக கொண்டிருக்கிற நாட்டில் அவர் எப்படி இந்த நில உலகத்தில் ஒரு மானுடராக இந்த சமுதாயத்துக்கு பாடுபட்டிருக்கிறார் என்பதை அவருடைய மேல்நாட்டு கீழை நாட்டு சீடர்கள் அந்த வாழ்க்கை வரலாறை மிக தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். அதற்கு மூல காரணம் மேக்ஸ் முல்லர் அவர்கள். அவர்தான் கீழை நாட்டினுடைய அந்த ஞான செல்வங்களை எல்லாம் 50 தொகுதிகளாக தொகுத்து sacred books of the east, கீழை நாட்டினுடைய ஞான நூல்கள் என்று தொகுத்திருக்கிறார். அதிலே பைபிளிலிருந்து, குரானிலிருந்து, புத்தருடைய தம்மபதத்திலிருந்து, பாரசீக நாட்டினுடைய ஜராஸ்டனுடைய நூலிலிருந்து எல்லாவற்றுமே அதில் இடம்பெற்றிருக்கும். இந்த 50 நூல்களை தொகுக்க கிழக்கிந்திய கம்பெனி 1872 ஏறத்தாழ 3,75,000 ரூபாய் கொடுத்திருப்பதாக தன்னுடைய உரையாடலில் சொல்லுகிறார். ஆகையினால்தான் விவேகானந்தர் மேக்ஸ் முல்லரை இந்த நூற்றாண்டின் வியாசர் என்று பாராட்டுகிறார். அப்படி பாராட்டிய பொழுது அவருடைய சீடர் ஒருவன், ஒரு மிலேச்சனை நீங்கள் வியாசர் என்று சொல்லலாமா என்று கேட்கிறார். அப்பொழுது சொல்லுகிறார், ஒரு மனிதன் ஒரு நூலை ரிக்வேதத்தை தொகுப்பதற்கு 20 ஆண்டு காலமும், தொகுத்த நூலை அச்சிட்டு வெளியிடுவதற்கு 20 ஆண்டு காலம், ஆக தன் வாழ்நாளின் 40 ஆண்டு காலத்தை செலவழித்து நம் நாட்டினுடைய மாபெரும் வேதமாகிய ரிக்வேதத்தை வெளியிட்ட அவன் இந்த நூற்றாண்டின் வியாசர் அல்லாமல் வேறு எப்படி அவனை அழைப்பது? நீ சொல்வதைப் போல அவனை மிலேச்சன் என்று ஒதுக்கிவிட்டால் இங்கே உண்மையான ஞானி யார் என்று அவர் கேட்டு, நீ சொல்கிற அந்த அந்தணன் பிராமணன் என்பவன் குடுமையோடும் மார்பில் பூணூலோடும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறாயா என்று மிக ஆவேசமாக அவர் பதிலளிக்கின்றார். அப்படி விவேகானந்தரால் 19ஆம் நூற்றாண்டினுடைய வியாசர் என்று அழைக்கப்பட்ட மேக்ஸ் முல்லருடைய சந்திப்பு தான் விவேகானந்தருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதன் காரணமாக தான் அவருடைய குருநாதருடைய வாழ்க்கை வரலாறு மிக செம்மையாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவேகானந்தர் தான் கைப்பட எழுதியது ஒரே ஒரு நூல்தான், அது ராஜயோகம் என்பது அமெரிக்காவில் இருக்கிற பொழுது எழுதியது. மற்றது அவர் கல்லூரி நாட்களில் படித்து வக்கீல் தொழிலுக்கு எஃப்எல் சேர்ந்த பொழுது த இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட் என்ற தாமஸ் எம் கெம்பிஸினுடைய நூலை மொழிபெயர்த்தார். இந்த ரெண்டு நூலை தவிர அவர் எதுவுமே எழுத இல்லை. ஆனால் அவருடைய சீடராக இருந்தவர் அந்த குட்வின் என்பவர் அவருடைய பேச்சுக்களை எல்லாம் அமெரிக்காவிலே சுருக்கத்திலே எடுத்து அதை அவருடைய அனுமதியோடு அவருடைய பேச்சும் எழுத்தும் என்று வெளியிட்டிருக்கிறார். அந்த குட்வின் அவரோடவே இந்தியாவுக்கு விவேகானந்தரோடு வந்து விடுகிறார். விவேகானந்தர் தான் புரட்சி துறவி, வீரத்துறவி என்று அழைப்பதற்கு ஏற்ப நாட்டில் வக்கற்றவர்களும் வகையற்றவர்களும் சந்நியாசம் போய்விடலாம் என்ற நிலையை மாற்றி சந்நியாசம் மேற்கொள்வதற்கு ஒரு அடிப்படை கல்வி தகுதி வேண்டும், குறைந்தபட்சம் பள்ளி இறுதி வகுப்பாவது தேறி இருக்க வேண்டும் என்று நினைத்து, அடுத்தது வீட்டில் கோபித்துக் கொண்டோ பெற்றோர்களிடத்தில் பகைத்துக் கொண்டோ வாழ்க்கையை வெறுத்து சந்நியாசம் மேற்கொள்வதையும் அவர் விரும்பாத காரணத்தினால் ராமகிருஷ்ணருடைய மடத்திலே சன்னியாசி ஆவதற்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்று நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட், அவன் இந்த மடத்தில் சன்னியாசியாக சேர்வதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று அவர்கள் கொடுக்க வேண்டும். அதற்கு மடத்தை சார்ந்த வேறு சிலர் இந்த சேர விரும்புகிறவருக்கு தெரியாமலே சென்று அவரை பற்றிய வாழ்க்கை வரலாறுகளையும் தெரிந்து பெற்றோர்களுடைய அன்னத்தையும் தெரிந்துதான் சன்னியாச வகுப்பிலே சேர்த்துக் கொள்வார்கள். இந்த மாதிரி ஒரு நவீன முறையை இந்த நாட்டில் அமுல்படுத்தி செயல்படுத்திய விவேகானந்தர் உலகமெல்லாம் இந்தியாவினுடைய பெருமையை உணர்ந்து கொள்வதற்கு காரணமாக இருந்தார். ஏனென்றால் அவர் அமெரிக்காவுக்கு செல்கிற பொழுது அமெரிக்காவிலே அச்சிடப்பட்ட இந்திய வரலாற்றில் இந்தியர்களை பற்றி சொல்லுகிற போது படத்தோடு சொல்லிய அந்த படங்களை எல்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாறிலே Vivekananda in America a new discovery என்று மேரி லூயிஸ் என்ற அம்மையார் 13 ஆண்டு காலம் முயன்று அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அந்த படங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்தியர்கள் கைகளை கால்களாக பயன்படுத்த தெரியாமல் நான்கு கால் விலங்குகளைப் போல ஆற்றில் ஓடுகிற நீரை குவளையில் மொண்டு குடிக்கலாம் என்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் நக்கி குடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த வரலாற்று புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பெண்கள் தாங்கள் பெறுகிற குழந்தைகளை வாழ வைக்க விரும்பாமல், அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகளாக இருந்தால் அதை ஆற்றில் வீசி விடுவதும், முதலைக்கும் மற்றவற்றுக்கும் இரையாக போடுவதும், அல்லது ஒரு மரத்தின் கிளையிலே தொட்டிலிலே அதை போட்டு காக்கைக்கும் நரிகளுக்கும் உணவாக கொடுத்து வந்தார்கள் என்ற படங்களை எல்லாம் போட்டு இந்திய சரித்திரம் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக மனிதன் என்பதையே புரிந்து கொள்ளாமல் வாழ்கிறார்கள். ஆகவே இவர்களை மேம்படுத்துவதற்கு எங்களுக்கு பணம் வேண்டும் என்று கிறிஸ்தவ பாதிரிமார்களும் அந்த அமைப்புகளும் பணம் வாங்கி வருகிறதற்காக செய்த சூழ்ச்சியை எல்லாம் முதன் முதலாக வெளிப்படுத்தி ஒரு பண்டைய நாகரிகத்திற்கு உரிய ஒரு சமுதாயம் இந்திய சமுதாயம் என்பதையும், கலாச்சாரத்திலும் சிந்தனையிலும் முற்போக்கான ஒரு சமுதாயம் இந்திய என்பதை உலகுக்கு உணர்த்திய விவேகானந்தருடைய நூல்கள் இங்கே முறையாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய நூற்றாண்டின் போது தமிழக அரசு அவருடைய பேச்சையும் எழுத்தையும் கடிதங்களையும் 10 தொகுதிகளாக மொழிபெயர்த்து காமராஜர் என்ன செய்தார் என்றால், அப்பொழுது கல்வி அமைச்சராக இருந்த சி. சுப்பிரமணியத்தின் துணையை கொண்டு இவற்றை எல்லாம் ஒவ்வொரு பள்ளி, கல்லூரி, பஞ்சாயத்து நூலகங்களுக்கெல்லாம் இந்த 10 வால்யூம் கொண்ட ஒரு செட்டை அனுப்பச் சொல்லி, அது ஒவ்வொரு தொகுதியும் 5 ரூபாய். அதுல விவேகானந்தருடைய வெவ்வேறு விதமான படங்கள் எல்லாம் ஒவ்வொரு தொகுதியிலும் இடம்பெற்றிருக்கும். அதை மிகப்பெரிய அறிஞர்களாகிய விபுலானந்தர் போன்றவர்களை கொண்டு தொகுத்து அதை ஒவ்வொரு பள்ளிக்கும் கல்லூரிக்கும் பஞ்சாயத்து நூலகங்களுக்கு அனுப்பி வைத்தார். அதற்கு விலை 33.1% கழிவு கொடுத்து 33 ரூபாய்க்கு அனுப்பி வைத்தார். இதை நேரடியாக அந்த கல்வி நிலையம் தலைவர்களே வாங்குகிற முறையை இல்லாமல் இயக்குனர் மூலமாகவே தமிழ்நாட்டு அனைத்து கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் பஞ்சாயத்து லைப்ரரிக்கு அனுப்பி நேரடியாக அரசாங்கத்துக்கு பணத்தை செலுத்தும்படி செய்ததனால் இன்றும் நீங்கள் எல்லா பள்ளி கல்லூரி நூலகங்களிலும் 1963 வெளியான அந்த 10 தொகுதிகளையும் பார்க்க முடியும். அதே போல பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஒவ்வொரு தொகுதியும் 500 பக்கங்கள் கொண்டதை எடுத்து படிப்பது கடினமாக இருக்கும் என்ற காரணத்தினால் அவர் என்ன செய்தார், ஒவ்வொரு தொகுதியும் 3 தொகுதியாக பிரித்து மொத்தம் 30 தொகுதியாக பள்ளி மாணவர்களுக்கு தனியாக பிரத்யேகமாக போட்டுக் கொடுத்தார். ஏன்னா பதிப்புத்துறையிலே அரசு மக்களையும் மாணவர்களையும் படிக்க வைப்பதற்காக எத்தகைய முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டது என்பதை தெரிந்து கொள்வதற்கு உதவுகிற விதத்தில் இதை நாங்கள் இங்கே வைத்திருக்கின்றோம். அடுத்து இதுல பொதுவாக இந்த நூலகத்துக்கு வருகிறவர்கள் கேட்கிற பெரிய கேள்வி, இத்தனை புத்தகங்களையும் நீங்கள் படித்து விட்டீர்களா என்று. நான் அதற்கு சொல்வது, இங்கே நாங்கள் முதலிலே சேர்க்கிற புத்தகமே மூல நூல், சோர்ஸ் புக்கை சேர்த்து விடுகிறோம். இப்ப ராமகிருஷ்ணரை பற்றி நீங்கள் உலகத்தில் ஆயிரக்கணக்கான எந்த மொழியில் எந்த புத்தகம் வந்திருந்தாலும் அதுக்கு சோர்ஸ் புக் 2 தான். ஒன்னு லைஃப் ஆஃப் ராமகிருஷ்ணா பை சார், இன்னொன்னு gospel of Ramakrishna by Nikhilananda translation. இந்த 2 தான். ஒன்று அவருடைய வாழ்க்கை வரலாறு, இன்னொன்று அவர் 1881 86 வரைக்கும் தன்னுடைய சீடர்களோடு வங்காள மொழியில் உரையாடியதை அப்பொழுது இருந்த மகேந்திரநாத் குப்தா என்ற ஒரு பள்ளியின் தலைமை ஆசிரியர் தனக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் அவரிடத்திலே சென்று அமர்ந்து அதை குறிப்பெடுத்து இரவிலே தன்னுடைய நாட்குறிப்பிலே எழுதி வைப்பது வழக்கம். அவ்வாறு அவர் எழுதி வைத்த இந்த 5 ஆண்டுகளில் சொல்லிய அந்த மொழிகள் தான் பின்னாலே ராமகிருஷ்ணருடைய அமுத மொழிகள் என்றும் ராமகிருஷ்ணருடைய உபதேச மொழிகள் என்றும் தமிழிலே அச்சாகி இருக்கின்றன. அதை வங்காளத்தில் ராமகிருஷ்ண கதாமிர்தா என்ற பெயரிலே வெளியிட்டார்கள். அதை நிக்கலானந்தா என்பவர் நியூயார்க் வேதாந்தா சொசைட்டியினுடைய பொறுப்பிலே இருந்தவர் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து ஒரே தொகுதியாக வெளியிட்டிருக்கிறார். இந்த 2 தொகுதிகளையும் அடுத்தது ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கை வரலாறை சொல்கிறார், life of Ramakrishna by his eastern and western disciple என்ற நூல். இந்த மூன்றையும் படித்து விடுவீர்களே ஆனால் ராமகிருஷ்ணரை பற்றி முழுமையான விவரங்களை எல்லாம், அவருடைய பொன்மொழிகளை எல்லாம் நீங்கள் உள்வாக்க முடியும். அவர் எதற்காக வாழ்ந்தார், அவர் இந்த உலகத்திற்கு விடுத்த செய்தி என்ன என்பதையெல்லாம். ஆக இந்த மூன்று நூல்களையும் நாங்கள் கசடர கற்றதனால் அடுத்து வருகிற பதிப்புகளில் இருக்கிற மாற்றங்களை எல்லாம் ஓரளவுக்கு குறித்து வைத்திருப்போம். எந்த நூல்கள் வந்தாலும் மூல நூலை ஆழமாக படித்து விழுந்ததனால் அடுத்த வருகிற பதிப்புகளில் அதனுடைய அந்த உள்ளடக்கத்தை பார்த்த உடனேயே இதில் எதில் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கும், எது நீக்கப்பட்டிருக்கும் என்பதையெல்லாம் நாங்கள் கணித்து விடுகிற காரணத்தினால் இங்கே வருகிறவர்களுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாகவும் இந்த நூல்களில் உள்ள சிறப்பையும் எடுத்துச் சொல்கின்ற ஒரு பணியையும் செய்து கொள்கிறோம். பொதுவாக நூலகம் என்றால் அந்த நூலகத்தில் இருக்கிற நூல்களின் பட்டியல் இருக்கும். அந்த பட்டியலுக்கு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். நூலகத்துக்கு வருகின்ற வாசகர்களுக்கு அந்த பட்டியலில் உள்ள எண்ணை குறித்து கொடுத்தால் அந்த நூலை எடுத்துக் கொடுப்பார்கள். ஆனால் நாங்கள் அந்த பணிக்கு மேலாக வருகிறவர்களுடைய விருப்பம் என்ன, எதை பற்றி அவர் தெரிந்து கொள்ள விரும்புகிறார் என்பதையெல்லாம் கேட்டு அதற்கு நூல்களை எடுத்துக் கொடுப்பது வழக்கம். ஓரளவுக்கு நாங்களே எங்களுக்கு தெரிந்த விவரங்களை எல்லாம் அவர்களுக்கு சொல்லி அதை படிக்க சொல்லி கொடுக்கிற வழக்கத்தின் காரணமாக தான் தமிழ்நாட்டில் இந்த நூலகத்திற்கு ஒரு முக்கியத்துவம் அதிகமாக இருக்கிறது. அதில் நான் மட்டும் இல்லை, என்னுடைய துணைவியாரும் அதிலே முழுமையாக ஈடுபாடு கொண்டு செயல்படுகிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் 2 பெண் குழந்தைகளும் ஈடுபாடு உள்ளவர்கள், என்னுடைய மருமகனும் ஈடுபாடு உள்ளவர்கள். பொதுவாக என்னுடைய நண்பர் குழாமை சேர்ந்த அத்தனை பேருக்குமே இங்கே நான் கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக இந்த செய்திகளை சொல்லிக் கொண்டிருப்பதனால் அவர்களுக்கு இதில் ஓரளவுக்கு பழக்கம் இருக்கிற காரணத்தினால் நான் இல்லாத போது அவர்கள் கூட வருகிறவர்களுக்கு உதவியாக இருக்கிறார்கள். இதில் மிக முக்கியம் என்ன என்றால், இந்த நூலகத்தை புதுக்கோட்டையில் நான் தோற்றுவிப்பதற்கு காரணம், எதற்கெடுத்தாலும் சென்னையை நோக்கி எல்லோரும் சென்று கொண்டிருக்கிற வழக்கத்தை மாற்றி தமிழகத்தின் மையப்பகுதியிலே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை நகரத்தை தேர்ந்தெடுத்தேன். ஏனென்றால் ஒரு கன்னியாகுமரியில் இருக்கிற ஒருவர் ஒரு நூலை படிக்க வேண்டும் என்றால் சென்னைக்கு செல்வதென்றால் அவருக்கு மேற்கொள்ள வேண்டிய பயண நேரமே ஏறத்தாழ 12 மணி நேரம் ஆகிவிடுகிறது. ஆகையினால் அதை பதற்காகவும் இங்கே தஞ்சை, திருச்சி, காரைக்குடி, மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் இருப்பவர்கள் எளிதாக அணுகுவதற்கு ஏற்ற இடமாகவும் இந்த புதுக்கோட்டை இருக்கிறது. இன்னொரு மிக முக்கிய காரணம், 1980 வரை தமிழ்நாட்டில் இருந்த 13 பதிப்பகங்களில் 10 பதிப்பக உரிமையாளர்கள் இந்த செட்டிநாட்டை சார்ந்தவர்கள். இன்றும் செட்டிநாட்டில் உள்ள ஒரு சிறப்பு என்ன என்றால், ஒரு குழந்தையை தொட்டிலிடுகிற பொழுதும் புத்தகம் போடுவார்கள். ஒரு பெண் குழந்தை வயதுக்கு வந்தால் புத்தகம் போடுவார்கள். திருமண நிகழ்ச்சியின் போதும் புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுப்பார்கள். என்ன அன்பளிப்பு கொடுத்தாலும் அதோட ஒரு புத்தகமும் இருக்கும். அடுத்து 60வது கல்யாணம், 80வது சதாபிஷேக விழா, எல்லாவற்றுக்கும் மேலாக நீத்தார் நினைவு நாள் அன்று திருவாசகம் வெளியிடுவார்கள். ஏறத்தாழ ஒரு 1000 வகையான திருவாசக பதிப்புகளை இந்த செட்டிநாட்டு பகுதியிலே பார்க்கலாம். அடுத்து செட்டிநாட்டில் உள்ள ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒரு நாட்டுக்கோட்டை நகரத்தார் கூட தன் வீட்டில் ஒரு 500-1000 புத்தகங்களை வைத்திருப்பார்கள். இந்த மாதிரி ஒரு பாரம்பரியம் உண்டு. இந்த பிறந்த நாளுக்கும் அல்லது நினைவு நாளுக்கும் வெளியிடுகிற நூல்களை எல்லாம் பதிப்பு சாதாரணமானவர்கள் அல்ல.
தமிழ்கடல் என்று பாராட்டப்பட்ட ராய சொக்கலிங்கம், சோ முருகப்பா போன்றவர்களும், அடுத்து அவர்கள் பதிப்பித்துக் கொடுத்த நூல்களை பார்ப்பீர்களேயானால் அதிலே விவேகானந்தருடைய சொற்பொழிவு கல்வி என்பதை அவினாசிலிங்கம் செட்டியார் மொழிபெயர்த்தது, நமது தாய்நாடு என்பதை கல்கி கிருஷ்ணமூர்த்தி மொழிபெயர்த்ததையும் அவர்கள் அந்த பதிப்பகத்தினுடைய 1000 2000 பிரதிகள் சலுகை விலையில் வாங்கி திருமணத்துக்கு வருகின்றவர்களுக்கு கொடுக்கிற காரணத்தினால் நல்ல நூல்களை நிரம்ப திரட்ட விரும்புகிறவர்கள் செட்டிநாட்டு பகுதியை ஒரு காலகட்டத்தில் விரும்பி வந்தார்கள். ஆகவே செட்டிநாட்டை மையமாக எடுத்து இந்த புதுக்கோட்டையை நான் தேர்ந்தெடுத்தேன். எனக்கு பெரிய உந்து சக்தியாக இருந்த உலகம் சுற்றிய தமிழர் ஏ.கே. செட்டியார், அடுத்தது வரலாற்று நூல்களை மட்டுமே வெளியிடுவதற்காக, அதுவும் குறிப்பாக சாமிநாத சர்மா நூல்களை மட்டுமே வெளியிடுவதற்காக பிரபஞ்ச ஜோதி பிரசுராலயம் என்ற ஒன்றை தோற்றுவித்த முறையூர் சொக்கலிங்கம் செட்டியார், அந்த பிரபஞ்ச ஜோதி காரியாலயத்தை எனக்கு தெரிந்த 1970 வரைக்கும் நடத்திய இந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய தெற்கு 3வது வீதி. அதை அடுத்து தாகூருடைய மொழிபெயர்ப்பாளராகவும் தாகூரோடவே பர்மா, மலேசியா போன்ற இடங்களிலெல்லாம் பிரயாணம் செய்து அவருடைய சாந்தினிகேதனுக்கு நிதி வசூல் செய்கிற பொழுது, தமிழர்களிடையே பேசுகிற பொழுது அவருடைய ஆங்கில சொற்பொழிவை மொழிபெயர்த்தவரும் அவரிடத்தில் அளப்பிலா ஈடுபாடு கொண்ட VRM Chettiar முதன் முதலாக தாகூருடைய நோபல் பரிசு பெற்ற கீதாஞ்சலியை தமிழில் மொழிபெயர்த்து அதை வெளியிடுவதற்காக ஸ்டார் பப்ளிகேஷன் என்ற ஒன்றை தோற்றுவித்த VRM Chettiar. இவர்களெல்லாம் எங்கள் குடும்ப நண்பர்கள். மேலெழுந்த வாரியாக புத்தகத்திற்காக மட்டுமே சந்தித்து பேசுகிற விஷயங்களை பரிமாறிக்கொள்கிறவர்கள். எங்கள் குடும்ப ஒரு உறுப்பினரைப் போல அவர்கள் இருந்ததோடு மட்டுமில்லை, எனக்கு ஒரு வழிகாட்டியாகவும் எனக்கு எல்லா விதத்திலும் உதவக்கூடிய என் பெற்றோர் நிலையில் இருந்து அவர்கள் உதவினார்கள். அவர்கள் எல்லோருமே எங்கள் வீட்டில் வந்து பல நாட்கள் பல மாதங்கள் கூட தங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த உறவு என்பது ஒரு என்னுடைய காலத்திற்கு முன்னால் இருந்த அவர்கள் தலைமுறையை சேர்ந்த செய்திகளை எல்லாம் நான் தெரிந்து கொள்வதற்கும், எல்லா புத்தகத்திற்கும் உண்டு, எல்லா ஆசிரியர் எழுதிய எழுத்துக்கும் இன்னொரு பக்கம் உண்டு, அவற்றையெல்லாம் அவர்கள் சொன்ன காரணத்தினால்தான் எனக்கு தமிழ்நாட்டில் வெளிவந்த நூல்களை பற்றி அதிகமான தகவல்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. இந்த மூவரையும் அடிக்கடி சந்திப்பதற்கும் பிறகு நூல்களை சேகரிப்பதற்காகவே தமிழ்நாட்டில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ரோஜா முத்தையா கோட்டையூரில் இருந்தார். அவரோடு எனக்கு ஒரு 25 ஆண்டு காலம் தொடர்பு உண்டு. அவரை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தவரே ஏ.கே. செட்டியார் அவர்கள்தான். நான் புதுக்கோட்டைக்கு 1979 வந்ததிலிருந்து அவர் மறைகிற வரை 92 வரை ஏறத்தாழ ஒரு 14 ஆண்டுகள் அவரோடு அடிக்கடி மாதத்திற்கு நினைத்த போதெல்லாம் சென்று சந்திப்பதும், அவருடைய வழக்கம் என்ன என்றால் எல்லாரும் சென்ற பிறகு மாலை நேரத்தில் வா என்று சொல்லுவார்.
நான் ஒரு 7-8 மணிக்கு சென்றால் விடிய விடிய பேசிக் கொண்டிருப்பார் 4 மணி வரைக்கும். அரிய நூல்களை எல்லாம் எடுத்து காட்டுவார். அதன் பிறகு நான் 5-6 மணிக்கு அங்கே முகத்தை கழுவிக்கொண்டு பஸ்ஸில் ஏறி பள்ளிக்கூடத்துக்கு வந்து விடுவேன். இப்படியெல்லாம் பழகுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டது. முறையூர் சொக்கலிங்க செட்டியார் வீட்டுக்கு செல்வோமேயானால் அவர் நான் தெரிவித்தால் எனக்காக காத்திருப்பார். அவர் வீட்டின் வாயிலிலே ஒரு வாசகம் நிரந்தரமாக எழுதப்பட்டு ஒரு பிளேட்ல பதிவு செய்யப்பட்டிருக்கும். பழமைக்கு வணக்கம், புதுமைக்கு வரவேற்பு என்று. எப்பொழுதுமே வெள்ளை வேட்டியும் வெள்ளை ஜிப்பாவும் அணிந்து இருக்கக்கூடியவர். அவர்தான் கல்கத்தா தமிழ்ச்சங்கத்தையே தோற்றுவித்தவர். பம்பாய் தமிழ்ச்சங்கத்தை வளர்த்ததும் அவர்தான். இந்தியாவை பூராவையும் 13 முறை சுற்றி இருக்கிறார். மாவோ பிறந்த இடத்தை சென்று பார்த்திருக்கிறார். அவர் வரலாற்று நூல்களை தமிழிலே எழுதி எல்லோரும் வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக Hitler, Mussolini, Mazzini, Rousseau, Karl Marx, Sun Yat-sen, Kemal Ataturk என்று உலகத் தலைவர்கள், விடுதலை வீரர்கள் எல்லோரை பற்றியும் வரலாறு எழுதி உலக புகழ்பெற்ற பிளாட்டோவின் அரசியலை மொழிபெயர்த்தவருமான வெங்களத்தூர் வே சாமிநாத சர்மா, அந்த சர்மாவினுடைய நூல்களை வெளியிடுவதற்காக பிரபஞ்ச ஜோதி பிரசாலயத்தை தோற்றுவித்தார். அவர் தான் எழுதிய நூலை பிரபஞ்ச ஜோதி பிரசாலயமாக வெளியிடக்கூடாது என்று தன்னுடைய மகனின் பேரால் பிரகாஷ் பதிப்பகர். நான் ஏன் என்று கேட்டபோது அவர் சொன்னார், பிஜேபி என்றால் அந்த பிஜேபி பிரசுரம் என்றால் சாமிநாத சர்மா நூல்கள் மட்டும்தான் தமிழர்களுக்கு நினைவு வர வேண்டுமே தவிர அதில் என்னுடைய நூலை நான் வெளியிட விரும்பவில்லை என்று சொல்லி தனித்து தன் மகன் பேரால் பிரகாஷ் பதிப்பகம், அதில் தான் அருட்கவி சீனிவாசனுடைய நூல்களை எல்லாம் போட்டார். அதோடு மட்டுமில்லை, அவருடைய தாய் மாமன் அவர் வள்ளல் சண்முகனார் என்று சொல்வார்கள். அவர் முறையூர் ஜமீனாக இருந்தவர். அவர் 1908 பாண்டித்துரை தேவர் உதவியோடு தனிப்பாடற் திரட்டை வெளியிட்டார். தனிச்செய்யுட் சிந்தாமணி என்று பெயர் அதற்கு. அந்த தனிச்செய்யுட் சிந்தாமணி தான் தமிழ்நாட்டில் இன்று பதிப்பாகி வெளிவந்திருக்கக்கூடிய எல்லா தனிப்பாடல் திரட்டுக்கும் மூலமாகும். அதை அவரிடத்தில் இருந்து நான் பெற்றேன்.
அதை திருப்பி போட்டு கொஞ்சம் பார்த்து சரியா இருக்கான்னு பார்க்குறாங்க.
செக் பண்ணிக்கலாம்.
முடிச்சுட்டேன், இந்த இதோட முடிச்சுக்கிட்டேன்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க, ஒரு நிமிஷம் பேசிட்டு.
முறையூர் சொக்கலிங்க செட்டியாருடைய தாய் மாமன் அவருடைய அந்த ஜமீன் பங்களாவையும் நான் சென்று பார்த்திருக்கிறேன். பல அரிய செய்திகளை எல்லாம் முறையூர் சொக்கலிங்க செட்டியார், ஏனென்றால் அவர் அழகப்ப செட்டியாருடைய நிறுவனத்தில் கணக்கராக பணியாற்றியவர். அவர் கழுதை மீதின் மேலே மாவோ பிறந்த வீட்டு வரைக்கும் சென்று வந்ததாகலாம் எழுதுவார். அவருக்கு ஏறத்தாழ ஒரு 5-6 மொழிகள் வாழ்க்கையின் உள்ள அனுபவத்தின் மூலமாக கற்றுக்கொண்டதாகவும் மிகவும் நடைமுறையில வாழ்ந்த ஒரு மனிதர், நடைமுறை வாழ்க்கையில சொன்னதை செய்தவர். அவருடைய துணைவியாரும் ரொம்ப அவருக்கு இணக்கமாக இருந்தார்கள். அவர்கள் இருவரும் மறைந்த போதும் சரி, அவருடைய துணைவியாருக்கு கடைசி காலத்தில் நம்ம வீட்டில் கூட வந்து இருந்து கண் ஆபரேஷன் எல்லாம் செய்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு அவங்க குடும்பத்தோடு எனக்கு உறவு உண்டு. அவருடைய மைத்துனர் சுப்பிரமணியம் செட்டியார் புதுக்கோட்டையிலேயே கறிக்கடை வைத்திருந்தார். அவர் என்னோட கடைசி வரை தொடர்போடு இருந்த காரணத்தினால்தான் அந்த முதல் பதிப்புகளையும் அதை பற்றிய வரலாறுகளையும் நான் தொகுக்க எளிதாக இருந்தது. ஆகவே தமிழ்நாட்டின் முன்னோடியாக இருந்த வை கோவிந்தன், சக்தி காரியாலயம் வை கோவிந்தன், அவருடைய குடும்பத்தோடு தொடர்பு கொண்டிருந்த அவருடைய துணைவியார் நம்முடைய வீட்டில் வள்ளியம்மை ஆட்சி சில காலம் வந்து தங்கியிருந்தார்கள். அவர்களுடைய வீட்டிற்கு சென்றபோதுதான் பாரதி, தங்கம்மாள் பாரதி போன்றவர்களோடு அவருக்கு இருந்த தொடர்பு, வேறு சில கடிதங்களை எல்லாம் பாதுகாக்க முடியாத நிலையால் இருந்தபோது, முடியாத நிலையில் இருந்தபோது அவற்றையெல்லாம் எடுத்து வந்து நான் இங்கே பாதுகாத்தேன். அவருக்கு பாரதியார் பென்ஷன் அவருடைய துணைவியாருக்கு கோவிந்தனுக்கு வாங்கி தர நாங்கள் பெரிதும் முயற்சி செய்து தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலம் அவருடைய பையனுக்கு அதற்கான உதவிகளை எல்லாம் செய்து வந்தேன். மீண்டும் அவருடைய அரிய நூல்களை எல்லாம் NCBH மூலமாக மீண்டும் வெளியிடுவதற்கு ஒரு சில நூல்களை எல்லாம் கொடுத்தேன். அவர் வெளியிட்டு விற்பனையாகாமல் இருந்த பெரிய சவாக்கருடைய நூல்கள், கார்கியினுடைய நூல்கள் எல்லாம் 200 பிரதிகள் 300 பிரதிகளையும் மொத்தமாக எடுத்து வந்து முக்கியமான நபர்கள் மூலமாக அவற்றையெல்லாம் விற்று அந்த குடும்பத்திற்கு உதவி செய்திருக்கிறேன். ஆக தமிழ் பதிப்பகத்தினுடைய முன்னோடி என்று பாராட்டப்படுகிற வை கோவிந்தனை பற்றி இந்திய நூல் வெளியீடு பதிப்பக வரலாறு என்ற நூலை எழுதிய the Indian history of publication என்ற நூலை எழுதிய கேசவன் அவரை பற்றி எழுதுகிற பொழுது, நாட்டுக்கோட்டை நகரத்தாரை சார்ந்த பலரும் வட்டி தொழிலும் வேறு தொழிலும் செய்த காலத்தில் இந்த மனிதன் 1934 பர்மாவில் இருந்து 1,00,000 ரூபாயை முதலீடு செய்து தன்னுடைய வாழ்க்கையையே பதிப்பகத்திற்கு தமிழ் நூல்களை வெளியிடுவதற்காக அர்ப்பணித்துக் கொண்டவன் என்று எழுதியிருக்கிறார். அவர் 1939 சக்தியை தொடங்கினார். அது 1954 வரைக்கும் வெளிவந்தது. அந்த சக்தி கோவிந்தன் தான் தமிழிலே முதன் முதலாக பாரதியார் கவிதைகளை, வெளிவராத கவிதைகளையும் சேர்த்து மலிவு பதிப்பு என்று சொல்லி 1.5 ரூபாய்க்கு போட்டு 1957 ஏப்ரல் 13 சித்திரை 1ஆம் தேதி வெளியிட்டு ஒரே வாரத்தில் 10,000 காப்பியை விற்று சாதனை படைத்தவர். அவர்தான் ராஜாஜியினுடைய சக்கரவர்த்தி திருமகன், வியாசர் விருந்து போன்ற நூல்களை எல்லாம் சில மாதங்களிலேயே 60,000 பிரதிகள், 1,00,000 பிரதிகள் வரை 1 ரூபாய்க்கு போட்டு விற்பனை செய்து காட்டியவர். வள்ளுவருடைய திருக்குறளையும் அவர் மலிவு பதிப்பாக 1.5 ரூபாய்க்கு போட்டு சாதனை படைத்தார். அந்த வை கோவிந்தன் அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பின்னடைவு ஏற்படுவதற்கு காரணம் காந்தியினுடைய ஜே.சி. குமரப்பாவினுடைய கொள்கைக்கு ஏற்ப தன்னுடைய பத்திரிகை லாகிரி வஸ்து விளம்பரத்தை நிறுத்தியதன் காரணமாகவே அவர் பத்திரிகை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்பொழுது அவர் சொன்னார், சம்பாதிக்க வேண்டும் என்றால் மளிகை கடை வைக்கப் போவோம், புத்தகம் வெளியிட வேண்டிய தேவையில்லை, எனக்கு கொள்கைதான் முக்கியம் என்று அந்த லாகிரி வஸ்து விளம்பரதாரர்கள் அவரை நெருக்கிய போது சொன்னார். காந்தி, சோ முருகப்பா, ஜேசி குமரப்பா, வினோபா போன்றவர்களுடைய கொள்கைதான் எனக்கு முக்கியமே தவிர அதை பரப்புவதற்காக என் பத்திரிகையை பயன்படுத்துவேனே தவிர அவர்கள் சொன்ன கருத்துக்கு மாறான விளம்பரங்களை கொடுத்து நான் பொருள் சேர்க்க வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை என்று சொல்லி அதை நிறுத்திவிட்ட காரணத்தினாலேயே அந்த பத்திரிகை நின்றுவிட்டது.
இதோட நிறுத்தணும். இதோட போட்டு பார்த்துட்டு நம்ம அப்புறம் தொடர்ந்து பேசுவோம்.
அவர் தான் சார் தான் டைம் பார்த்துக்கிறாரு.
என்ன பூரா எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்களா?
இல்ல அவர் எக்ஸ்பெரிமெண்டலா இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு ஓய்வு கிடைக்கிறப்பெல்லாம் செய்யுங்க.
இல்லை, நான் சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு தான் கேட்குறேன்.
நன்றி ஐயா. அதாவது இது ரெக்கார்டிங் முடிஞ்சிச்சு. இந்த பட்டன் சைடு பட்டன், சைடில் பட்டன்.
இதை ஆஃப் பண்ண போதும்.